பிள்ளைங்களுக்கெல்லாம் என்னமா சாப்பாடு?
வாங்க பார்த்துடலாம். இப்போ தான் வந்துட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சாம்பார் எவ்வளோ கட்டியாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டுட்டு வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டுட்டு வந்துட்டு தக்காளி வந்துட்டு வதக்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லி துவையல். ஏன்னா நைட் வந்துட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு மல்லி துவையல் செஞ்சுருக்கிறேன். வாங்க எல்லாரும் சாப்பிடுவாங்க. வாங்க தங்கங்களை சாப்பிடுவாங்க. இது சாப்பிட வச்சு கொடுங்க ஒருத்தங்க. இது ஒரு ஆள் வைங்க, நான் சாம்பார் மட்டும் கொடுக்குறேன். வாங்க வாங்க முடியாங்க தங்கங்களா. பாதி பேர் அங்கே சாப்பிட்டாங்களா? அங்கே சாப்பிட்றதுனா அங்கே சாப்பிடுங்க, இங்கே சாப்பிட்றது வாங்க. கிட்டத்தில் வச்சுக்கோங்க. போதுமா? ஒடியாங்க. எல்லாரும் கேட்டிருக்கீங்க, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அட்ரஸ் கேட்டிருக்கீங்க. அட்ரஸ் சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்கள் செலவுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு வருமானம் என்னன்னு கேட்டீங்க. அந்த வருமானத்தை வந்துட்டு நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. வருமானம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வரும். அதை நான் ஒவ்வொரு விஷயமா சொல்கிறேன். வருமானம் என்ன, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்களா சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே வந்துட்டு அட்ரஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து இங்கே வந்து ஒரு நாள் வந்து பாருங்கள். இது வேற எங்கேயும் இல்லை, இது தென்காசி. இது தென்காசி பக்கம் குற்றாலம் பக்கம் தான் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலுமே உங்களுக்கு எல்லா வசதியுமே இங்கே எல்லாமே இருக்கும். பஸ் ரூட்டு தான், பக்கத்தில் தான். புளியங்குடி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. நீங்கள் வரலாம். போதும், வாங்க டக்குன்னு ஒடியாங்க ஒடியாங்க, நேராவது. இன்னைக்கு ஒரு பூஜைக்கு நான் வெளியில் போக வேண்டி இருக்குது. ஒடியாங்க. எல்லா பிள்ளைகளும் ஒடியாங்க ஒடியாங்க, நேராவது. நல்லா பனி அடிக்குது. உங்க ஊர்ல பனி அடிக்குதா? போதுமா? நான் ஒரு வாசகம் படித்தேன். அந்த வாசகம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீசஸ் சம்மந்தப்பட்டு தான் நினைக்கிறேன். ஒரு வாசகம் படித்தேன். எனக்கு எல்லா மதத்துலேயும் உள்ளதையும் நான் ஏற்றுக்கிடுவேன். அதில் ஜீசஸில் உள்ள மதத்தில் ஒரு வாசகம் படித்தேன். அந்த வாசகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஊருக்கு நான் போயிருக்கையில தான் அப்போ வந்துட்டு ஒரு வாசகத்துல வந்து போட்டிருந்துச்சு, நீ இன்னைக்கு உழைத்ததை வந்துட்டு, இன்னைக்கு நீ சம்பாதிச்சதை வந்துட்டு நாளைக்கு விசுவாசம்ல என்னோட பிள்ளை வந்து அனுபவிக்க வருவான், என்னோட விசுவாசி அனுபவிக்க வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் படித்தேன். அந்த வாசகம் வந்துட்டு படிச்சதுலேருந்து எனக்குள்ள ஒரு கேள்வி, அது எவ்வளோ பெரிய நியாயமான வார்த்தை. இன்னைக்கு நீ வந்து சம்பாதிக்கிற, அதை நீ யாருக்குமே கொடுக்கறது கிடையாது, நீ யாருக்குமே அதை வந்துட்டு தானம் பண்றது கிடையாது. ஆனா நாளைக்கு என்ன உண்மையா விசுவாசமா என்கிட்ட இருக்கிறவன் உன்னோட சம்பாத்தியத்தை அனுபவிக்க வருவான்னு போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சிந்திச்சு பார்த்தேன். ஆனா நீங்க கேட்கலாம், அதுக்கப்புறம் தான் நீங்க இப்படி மாறினீங்க. அதெல்லாம் கிடையாது. எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு இந்த பழக்கம் உண்டு. எல்லாத்துக்கும் வந்து ஹெல்ப் பண்ணணும், எல்லாத்துக்கும் உதவியா இருக்கணும் அப்படிங்கிறது. இறை வழிபாடுகள் உண்டு, எல்லா மதமும் எனக்கு பிடிக்கும், இறை வழிபாடுகள் உண்டு. அது வந்து ஒரு கடமை. இறை வழிபாடுங்கிறது நம்மளோட ஒழுக்கத்துக்கும் நம்மளோட கடமைக்காக அதை வச்சுக்கிடுவேன். மித்தபடி அந்த பைபிள் படிச்சதுலேருந்து, அந்த வாசகம் படிச்சதுலேருந்து எனக்குள்ள நிறைய கேள்வி ஓடிச்சு. நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் இந்த கொஞ்ச நேரத்துல நம்ம எல்லாரும் என்ன பண்ண போறோம், இருக்கிறோமா சாகுறோமான்னு தெரியாது. ஆனா வாழும் வரைக்கும் எல்லாருக்கும் உதவியாக இருந்துட்டு போயிடலாம். நம்ம பார்க்குற அளவுக்கு யாருமே வந்துட்டு நமக்கு உண்மையா இருக்கிறாங்களா அப்படிங்கிறத தாண்டிட்டு நம்ம அவங்களுக்கு உண்மையா இருக்கிறோமா, நான் அப்படித்தான் யோசிப்பேன். ரெண்டாவது வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லைன்னு புலம்பிட்டே இருப்பாங்க. அந்த கேள்வி எனக்கு இருந்துச்சு, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இப்போ எப்படி முடிவு எடுத்துட்டேன்னா, எனக்கு யார் இருக்காங்கிறத தாண்டி அவங்களுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிறத ஒரு சொல்ல முடியுமா அப்படிங்கிறது மாதிரி தான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா, என்ன மாதிரி ஆன்மீகவாதி இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் இல்லையேன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தளவுக்குலாம் கடவுள் இருக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா, நல்ல குணமுள்ளவங்க அத்தனை பேருமே கடவுள் மனம் படைத்தவங்க தான். யாரெல்லாம் யாருக்கெல்லாம் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறீங்களோ நீங்கள் எல்லாருமே கடவுள் தான். நீங்கள் எல்லாருமே வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு என்னோட பசங்க நிறைய பேர் அங்கே சாப்பிட்ருக்காங்க. அதனால இன்னைக்கு நாங்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறோம். மீண்டும் உங்களை நாளைக்கு சந்திப்போம். இன்னைக்கு காலையில் வந்துட்டு உங்களுக்கு மத்தியானம் வீடியோ போடணும்னு நினைச்சோம். அவங்க வீடியோ எடுத்தாங்க, அந்த சத்தத்தில் வந்துட்டு சரியா இல்லை, அதனால நைட் வீடியோ போடுறோம். நீங்கள் மேலும் மேலும் அம்மாவை வந்துட்டு இன்னும் பரிசுத்தமாக நினச்சிக்கோங்க. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். உங்களை எல்லாத்தையும் நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். கஷ்டங்கிறது வந்துட்டு நீங்கள் யோசிச்சிட்டே இருக்காதீங்க. கஷ்டம் இருக்குதே, எனக்கு கஷ்டம் இருக்குதே, இந்த கஷ்டத்துலேருந்து எப்படி கடந்து வருவேன்னு. கர்மா, ஒருத்தவங்களோட கர்மா எப்படி இருக்குதோ அது பாரு நடந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் தூக்கி சுமக்காதீங்க கஷ்டத்தை. அது கஷ்டம் வந்திருக்கா அது ஓரம் கட்டிட்டு நீங்கள் உங்கள் பயணத்தை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. வாழ்க்கையில் எப்பயுமே நல்லா இருக்கலாம். இருக்கும் வரைக்கும் வாழுவோம், இருக்க வரைக்கும் எல்லாருக்கும் உதவியாக இருப்போம். போகும்பொழுது ஹாயாக போயிட்டு வந்துடுவோம். சரிங்களா? ஜெய் பவானி.